BR 433 PC 2025 என்ற செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான புதைகுழி விவகாரம் மதிய வேளையில் நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணத்தில் கௌரவ நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்றுள்ள சட்டத்தரணிகளால் கடந்த 3ஆம் திகதி ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டளவில் குறித்த புதைக்குழி தொடர்பான ஆரம்பகட்ட அகழ்வு பணிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 6 பூரணமான மனித எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டதால் மேலும் பல எலும்பு தொகுதிகள் காணப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது என்று அவதானிக்கப்பட்டதன் அடிப்படையிலும் குறித்த புதைக்குழியை மனித புதைக்குழியாக மன்றால பிரகடனப்படுத்தும்படி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று மதிய வேளையில் நீதவான் நீதிமன்றம் கூடி அந்த அகழ்வு பணிகளில் பணியாற்றுகின்ற சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் மற்றும் தடயவியல் தொல்பொருள் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ்சுமதுவா அவர்களினுடைய அறிக்கைகள், ஆரம்பகட்ட அவதானிப்புகள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் 3 விதமான விடயங்கள் 2 பேரினாலும் மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதில் முதலாவது வந்து அந்த குறிக்கப்பட்ட அகழ்வு பணி இடம்பெறுகின்ற இடத்துல 1.6 அடி அளவிலேயே மனித எலும்பு எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்ற சாத்தியப்பாடான நிலைமை. மற்றது வந்து ஒரு குழப்பமான சூழல் அல்லது குழப்பமான வகையில வந்து அந்த குறித்த மனித எலும்பு கூடுகள் வந்து புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையை அவதானிக்கக்கூடியதாகவும், ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அடிப்படையிலான அணிகலன்களோ வந்து குறித்த அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதியில் காணப்படாத ஒரு சூழலையும் பார்த்து இது வந்து ஒரு சட்டவிரோதமான அல்லது ரகசியமான புதைகுழியான ஒரு இடமாக பயன்படுத்தலாம் என்ற ஒரு சந்தேகம் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய. இப்பொழுது அகழ்வு செய்யப்பட்ட அடையாளம் காணப்பட்டதில் மொத்தமாக 17 மனித எலும்புக்கூடுகள் பகுதி அளவிலும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. 5 மனித எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது புதைகுழியிலிருந்து. இந்த அடிப்படையில தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் பகுதி அளவுல அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தால தொடர்ந்து இந்த மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை வந்து தோண்டுதல் நடவடிக்கையை தொடர்ச்சியாக செய்ய வேணும் என்றது தொடர்பாகவும் பரிந்துரைகள் வந்து அவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நேரத்துல வந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மண்டல தோன்ற சட்டத்தரணியாலையும் அந்த முன்வைப்பு வைக்கப்பட்டதுடன் அடிப்படையில் நீதிமன்றம் வந்து நிபுணர்களின் கருத்துக்களை வந்து கவனத்தில் எடுத்து தொடர்ந்தும் குறித்த மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் வந்து அவர்கள் திருப்திப்பட்டு அந்த புதைகுழியினுடைய முடிவு வரையிலான அடிப்படையில் திருப்திப்படும் வரையில் குறித்த அகழ்வு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கட்டளை ஆக்கியதோடு அது தொடர்பான ஆரம்ப கட்டத்துக்கான பாதீடு வரைவு என்பது வந்து கிட்டத்தட்ட சட்ட வைத்திய அதிகாரி நிபுணர் செல்லையா பிரணவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் 40 நாட்களுக்குரிய பாதீடுகளை வந்து உரிய காலத்தில் சமர்ப்பித்து நிதி வளங்கள் ஒதுக்கீடுகளுக்கான ஆயத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கும்படி சொல்லியதோடு நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவுறுத்தப்பட்டு அடுத்ததாக சிந்துபாத்தி இந்து மயானத்து தொடர்ச்சியான புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் பங்கு பெற்றுவதற்காக நிறுத்தப்பட்டது.